வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு ஒன்றியம் தேவனாங்குறிச்சி ஊராட்சி கே எஸ் ஆர் திருமண மண்டபத்தில் தேவனாங்குறிச்சி ஊராட்சி பகுதி மக்களை E R Eswaran M L A அவர்கள் நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்து கோரிக்கை மனு பெற்றார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் திருச்செங்கோடு ஒன்றியம் கருவேப்பம்பட்டி ஊராட்சி ஆத்தூராம்பாளையத்தில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா, திருச்செங்கோடு ஒன்றியம் கருவேப்பம்பட்டி ஊராட்சி சத்யா நகர் பகுதியில் சமுதாய கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, திருச்செங்கோடு ஒன்றியம் கருவேப்பம்பட்டி ஊராட்சி சீனிவாசம்பாளையம் புதுவளவு பகுதியில் கிணற்றுக்கு சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, திருச்செங்கோடு ஒன்றியம் தேவனாங்குறிச்சி ஊராட்சி தேவனாங்குறிச்சி பேருந்து நிறுத்தத்தில் நிழற்குடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, திருச்செங்கோடு ஒன்றியம் தோக்கவாடி ஊராட்சி அருந்ததியர் தெருவில் சமுதாய கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை என பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். நாமக்கல் கருங்கல்பாளையம் பகுதியில் தொடர் விபத்து ஏற்படுவதன் காரணமாக உடனடியாக மேம்பால பணிகளை துவங்க நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருடன் நேரில் சந்தித்தார். ஈரோடு கிழக்கு மாவட்டம் மொடக்குறிச்சி தெற்கு ஒன்றியம் மூசி அவர்களின் நாற்பத்தி ஆறாவது நினைவு நாள் நிகழ்வில் கே எம் டி கே மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, மாநில பொருளாளர் கே கே சி பாலு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சேலம் புறநகர் மாவட்டத்தின் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் பி ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கே எம் டி கே ஈரோடு கிழக்கு மாநகர மாவட்டத்தின் ஆலோசனை கூட்டம் ஈரோடு தலைமையகத்தில் மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்றது. கே எம் டி கே ஐம்பத்தி நான்காவது வார்டு வளர்ச்சி கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டு தச்சந்தோட்டம் மெயின் ரோட்டில் மழைநீர் வடிகால் வசதி அமைக்க மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. கே எம் டி கே சேலம் வடக்கு மாவட்டம் ஓமலூர் அன்னமார் பிளாசா ஹோட்டலில் நடைபெற்ற மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் நல்லதம்பி முன்னிலையில் தேர்வு செய்யப்பட்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் Chennai Santhome Saint Bede's Anglo Indian மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் துவங்கப்பட்டதை அடுத்து நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பேரூராட்சி அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் கே எம் டி கே நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டார்.
தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் விரிவாக்க கல்வி இயக்கத்தில் நடைபெற்ற பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி இருபதாவது தவணை வழங்கும் நிகழ்ச்சி நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை விவசாயிகளுக்கு வழங்கி விழா பேருரையாற்றினார். கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலாவில் நடைபெறும் சிறப்பு புலனாய்வு குழுவின் அகழாய்வில் பதினைந்து மனித எலும்புகள், பான் கார்டு, வங்கி டெபிட் கார்டு கண்டெடுப்பு. நேத்ராவதி நதிக்கரையில் நூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் புகாரின் பேரில் தேடுதல் வேட்டை. ஜெகதீப் தன்கர் துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து துணை ஜனாதிபதி பதவிக்கான தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் ஏழு முதல் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் எனவும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி தேதியாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலதிபர் அனில் அம்பானி வரும் ஐந்தாம் தேதி ஆஜராக அமலாக்கத்துறை சம்மன். சுமார் மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பெற்ற கடனை மடைமாற்றி மோசடி செய்ததாக கூறப்படும் புகாரில் நடவடிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.